Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர், மருத்துவர் kantharaj அவர்கள். ஐயா வணக்கம். mk stalin, முதலமைச்சர் mk stalin, எதிர்க்கட்சி தலைவர் mk stalin, kalaignar மகன் mk stalin, இளைஞரணி தலைவராக இருந்த mk stalin, mayor mk stalin, இப்படி பல்வேறு கட்டங்களை கடந்தவர். இதற்கிடையில் எதிர்கட்சிகளால் கலைஞரோட வாரிசுங்கிறீங்க, கலைஞருடைய எழுத்து, பேச்சு, நிர்வாகம்லாம் இவருக்கு உண்டுமா? ஆயிரம் இருந்தாலும் kalaignar மாதிரி வராது. இந்த விமர்சனங்களையும் அவர் எதிர்கொண்டார். உங்களுக்கு நல்லாவே தெரியும். kalaignar பையன்னா உடனே தூக்கி கொடுத்துருவீங்களா இப்படிங்கிற கேள்வி வந்தது. எனக்கு ஜாதகத்திலே இல்லைங்க, அவரெல்லாம் முதலமைச்சராக முடியாது. இந்த மாதிரியான விமர்சனங்கள் ஒரு புறம் வந்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாங்க. நீங்க ஸ்டாலின் அவர்களை, முதலமைச்சருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாகம், ஆளுமையை திராவிட இயக்க தலைவர்களை நன்கு அறிந்தவர் என்கின்ற வகையில் kalaignar, எம்ஜிஆர், அண்ணா எல்லாரையும் பார்த்தவருங்கிற வரிசையில் ஸ்டாலினை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இன்றைய இளைஞருடைய ஒரு பிரதிநிதியாக தான் அவர் இருக்கார். அன்னைக்கு இருந்த கழகத்தினுடைய தேவைகள் வேற, இன்னைக்கு இருக்கிற கழகத்தினுடைய தேவைகள் வேற. அந்த தேவைகளை புரிஞ்சுக்கிட்ட ஒரு தலைவர் அவர் இருக்கார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வெற்றிகளை குவிச்சுக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு இருக்கிற நாட்டினுடைய நிலைமைக்கு ஏற்ப அவருடைய ஆட்சியை மா அமைச்சுக்கிட்டு வர்றார். அதே சமயத்தில் அந்த பழமையான அந்த திராவிட இயக்க கருத்துக்களை எதையுமே கைவிட்டு விடலை. அதை அப்படியே கையில் கொண்டு போறாரு. நவீன உலகத்துக்கு தேவையான அளவில் அதை வந்து அந்த கொள்கைகளை வந்து நவீன உலகத்துக்கு தேவையான அளவில் பயன்படுத்த முடியுங்கிறத வந்து காட்டிக்கிட்டு வர்றாரு. அந்த வகையில் அவருடைய அவர் வெற்றிகளை அன்னைக்கு வந்து எழுத்துக்களும் சினிமாக்களும் தேவைப்பட்ட காலம். இன்னைக்கு அறிவியல் உலகம் எங்கேயோ போய் டிஜிட்டல் மீடியா எல்லாம் வந்ததுக்கு பிறகு அந்த தாக்கங்கள்லாம் இனிமேல் தேவையில்லை. நூலகங்களே இது தேவைப்படாத காலமாக மாறி போச்சு. இன்னைக்கு எல்லாமே ஒரு பென்டிரைவ்ல போட்டு கையில் கொடுத்துட்றாங்க, ஒரு கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்துட்டு போயிடுறோம். வீட்டுக்குள்ளார உட்காந்து வேலை செய்கிறோம். அலுவலகங்கள் தேவைப்படாத காலமாக போயிடுச்சு. பள்ளி படிப்புகள் வந்து வீட்டுக்குள்ளார வருது. அந்த மாதிரி எல்லாமே மாறி போன ஒரு சூழ்நிலையில இன்னைக்கும் திராவிட இயக்கங்களுடைய தேவை இருக்குதுங்கிறத காட்டுறார், எடுத்து சொல்றார், அதை மக்களுடைய நிலைமையை இது பண்றாரு. இவ்வளவு அறிவியல் முன்னேற்றம் வந்தாலும் சமூக நீதி கிடைக்கலையே, சமூக நீதி இல்லையே. ஒரு ராம்நாத் கோவிந்துங்கிற ஒரு முன்னா ஒரு குடியரசுத் தலைவர் கோயிலுக்குள்ளார நுழைய முடியலையே.
பிறப்பு தான் தீர்மானிக்குது கடைசியில்.
ஆஹ் ஒரு நாடாளுமன்ற கட்டடத்தை திறக்கிறதுக்கு திரௌபதி முர்முங்கிற பட்டியலினத்தை சேர்ந்த ஜனாதிபதி அழைக்கப்படவில்லை. ஒரு ராமர் கோயில் கட்டுறாரு, அதுக்கு முதலமை பிரதம மந்திரியா இருந்தா கூட நீ பூஜை பண்ண முடியாதுன்னு ஓரம் கட்டப்பட்டார். இவரும் தான் என்னென்னமோ ஆடி பார்த்தார், நடக்குது.
பதவியோ உன்னுடைய செல்வாக்கோ உன்னுடைய செல்வமோ செல்வாக்கோ சமூக நீதி கிடைக்காதுங்கிறதுக்கு திராவிட இயக்கம் சொன்னது வந்து ப்ரூவ் ஆகுது இல்லை இன்னைக்கும். திராவிட இயக்கம் போராடினதுனால தான் உன்னை சொல்ற ஊருக்குள்ளாரே அனுமதிச்சிருக்காங்க.
இப்ப அண்ணா kalaignar அவர்களுடைய முதன்மையான போராட்டங்கள் வரலாற்றில் பார்த்தா வடவர் எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, டெல்லி அதிகார குவிப்புக்கு எதிரான மையப்படுத்தப்பட்ட அரசியல். இந்த வழியில் மு க ஸ்டாலின் அவர்களுடைய போராட்டங்கள், செயல்பாடுகள், அறிக்கைகள், வழக்கு வழக்காடு மன்றங்களை போராடுவது எப்படி பாக்குறீங்க? அந்த அந்த டோன் இன்னும் இருக்கா?
இருக்குது. பல பல்வேறு வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்னருக்கு எதிர்த்து அவர் நடத்துகிற போராட்டம் எல்லாமே வந்து மாநில சுயாட்சி நோக்கி போகிறது தானே. சட்ட ரீதியான இதை கொண்டு வர்றாருங்க அவரு.
ம்
இப்போ வந்து தெலுங்கானாவிலையும் சந்திரசேகர் ராவ் வந்து கவர்னர் உள்ளே விடல.
ஆமா,
அதுக்கு உதாரணம் தமிழிசை. அந்த மாநிலத்தினுடைய கவர்னராக இருந்து அவங்க ஹைதராபாத்துக்கு போகவே இல்லை, அவங்க பாண்டிச்சேரியிலே உட்காந்துருந்தாங்க. அந்த கவர்னர் மா இது மாளிகை எப்படி இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
குடியரசு தினத்துக்கு கூட உள்ள இல்லையா?
அவங்க குடியரசு தினத்துக்கு கொடியேற்ற விடல, கவர்னர் உரை கிடையாது தெலுங்கானா சட்டமன்றத்தில்.
அங்கிருந்தே கொடியேத்திக்கோ கொடியேத்திக்கோங்கன்ட்டாங்க.
அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி அமைச்சாங்க. ஆனால் அது சந்திரசேகர் ராவுங்கிற ஒரு தனி மனிதனுடைய இது தான், அதுக்கு சட்டபூர்வமான பாதுகாப்பு இல்லை. அதே சமயத்தில் ஸ்டாலின் அதை நீதிமன்றத்தில் போராடி கவர்னர் படிக்கலைன்னாலும் நீ படிக்கலைன்னா நானே படிச்சுக்கிறேன்னு பண்ணிட்டார். கவர்னரை வெளிநடப்பு பண்ண வச்சார், வரவழைச்சு வெளிநடப்பு பண்ண வச்சார். அதுக்கு சட்டபூர்வமான பாதுகாப்பை வாங்கிட்டார். இனி கவர்னர் அதை செய்ய முடியாது. ஒரு மந்திரி அமைச்சர்களுடைய ப பதவியேற்பை வந்து நான் கவர்னர் முறையில் நான் நிராகரிக்கிறேன் அப்படின்னார். இந்த ரவி கோர்ட்டுக்கு போனார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு சொல்றதை செய்யறதான் உன் வேலை, மரியாதையா போறியா, நான் துண்டை காண துணியை காணன்னு போனார். சட்டபூர்வமாக வாங்கிட்டார். இனி அவர் வந்து மந்திரி இது பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க மாட்டேங்கிற கதையெல்லாம் நடக்காது. சட்டபூர்வமாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கார். சட்டபூர்வமாக ம மத்திய அரசுடைய அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கார். அந்த வகையில் பார்க்கும்போது நிரந்தரமான தீர்வுகளை அவர் கொண்டு வந்துகிட்டு இருக்கார்.
சட்ட ரீதியா போராடி, அதான் தனிநபர் பிரச்சனையா இல்லாம வருங்காலத்துக்கும் சேர்த்து தீர்வு.
போராடி சட்டத்தையே மாத்துறார். சட்ட அதான் என்னுடைய ஆளுமையை வச்சுக்கிட்டு எனக்கு இருக்கிற செல்வாக்கு வச்சுக்கிட்டு அந்த இதை நிற நடத்திட்டேன்னு இல்லை, எனக்கு அப்புறம் வர்றவனு அதை அதை வர்றவன் வந்து அந்த சட்டத்தை மாற்ற முடியாதுங்கிற மாதிரி கொண்டுட்டார்ல, சட்ட பாதுகாப்பை கொடுத்துட்டார்.
ம் அப்படிதான் பாக்குறீங்க.
அதுதானே இன்னைக்கு இருக்கிற அவருடைய வெற்றிக்கு அதான் அடையாளம்.
ம் அதுக்கா இன்னொரு புறம் வந்து இதுக்கு உங்களை போன்றவர்கள் தான் சரியா பதில் சொல்ல முடியும். என்ன இருந்தாலும் அது வாரிசு அரசியல் தானே, இது என்ன சங்கர மடமா அடுத்தடுத்து அப்படியே ஒரு சாதியினரே வருவதற்குன்னு kalaignar கேட்டாரு. இன்னைக்கு சனாதனிகள் திமுக பார்த்து கேட்கறது என்ன சங்கர மடமான்னு kalaignar கேட்டாரு, அப்புறம் இவங்க மட்டும் ஆஹ் அவங்க பிள்ளைகளை வாரிசு அரசியலாக தானே கொண்டு வராங்கிற விமர்சனம் ஸ்டாலினை கொண்டு வரும்போது இருந்தது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வாரிசு அரசியலுங்கிறது வந்து நீங்க அது குற்றமா நீங்க சொன்னீங்கன்னா அது நமக்கு தெரியல.
சிவபெருமானுக்கு அப்புறம் அவருடைய மகன் முருகன் தான் வர்றாரு, வாரிசு தான்.
ம். <laughs>
பெருமாளுக்கு பிள்ளை இல்லை, பிரம்மாவுக்கு எதுவும் எதுவுமே இல்லை.
ம்.
இவருக்கு பிள்ளை இருந்தது, அவங்க ரெண்டு பசங்க கடவுளா வந்துட்டாங்க. வாரிசு அரசியல் இருக்குங்களா?
ஓ, அங்கிருந்து நீங்க வாரிசு அரசியல் கொடுக்குறீங்க.
ஆமா, பிள்ளையாரையும் கும்பிடுற பெரிய பிள்ளை ஒரு முழு முதற் கடவுளாயிட்ட, அப்புறம் முருகன் ரெண்டாவது கடவுளாக்கிட்ட, அப்புறம் வாரிசு வாரிசு தெய்வங்களே வாரிசா வரும்போது இதையும் வரக்கூடாது.
ஆ. ம். ம்.
தசரத மகன் ராமன்,
தசரதன் கடவுளா என்ன? இல்லையே,
தசரதன் கா இது வாரிசுன்னு கொண்டு வர்ற அப்படி.
மன்னர். மன்னர்.
ஆனா அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ராமன் வந்து ஆட்சிக்கு வந்த அப்புறம் லவனும் தான் லவனும் குசனும் தானே ஆட்சிக்கு வர்றாங்க.
ஆமா, குகனையா குகனையா கொண்டு வந்தாங்க.
வாரி வாரிசு அரசியல் இல்லையா? வாரிசு அரசியல் இல்லையா?
ஆ. அப்ப தவிர்க்க முடியாதுன்னு பாக்குறீங்க அதை.
உனக்கு உனக்கு வந்து நீ உன்னை வந்து கா ஒரு ஒரு வீரனா ஒரு ஒன்றுத்துக்கு லாய்க்கில்லாத ஒரு ராமன் வந்து ஜெயிச்சதுக்கு காரணமே அனுமானுங்கிறது இப்போ வர்ற சீரியல்ல கூட காட்டுறாங்க. அனுமான் இல்லைன்னா ராமன் இல்லைங்கிறத வந்து அந்த சீரியல்ல காட்டுறாங்க. அந்த அந்த அனுமானை நீ வந்து ஆட்சியில கொண்டு வந்து உட்கார வைக்கல, என்ன பதவி கொடுத்த?
ம்.
இதெல்லாம் பல கேள்விகள் இருக்குது. இப்போ வந்து சரி, ஸ்டாலினை வந்து வாரிசு கொண்டு வந்துட்டாரு, நிரூபிச்சிட்டாரா இல்லையா? வாரிசா வாரிசா கொண்டாரு.
ம்.
இந்த பாரு என் பையன், இந்த பையனுக்கு த திறமை இருக்குது, அரசியலுக்கு கொண்டு வர்றேன், ஏத்துக்கிறீங்களா? நான் தேர்தலை நிற்க வைக்கிறேன், ஏத்துக்கிறீங்களான்னாரு. நின்னாரு, ஜெயிச்சாரு. ஒன்றும் அவரோட வந்து நியமிச்சிடலையே, நியமிக்கலையே.
ம்.
நேரு வந்து இந்திரா காந்தியை நியமிச்சார், அதுக்கப்புறம் தான் தேர்தலுக்கு வந்தாங்க.
ம். ஆனா இவங்க வந்து தேர்ந்தெடுக்கப்ப மக்களால் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் தான் அரசு கொண்டு வரோம்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தான் வர்றார்.
ம்.
மேயரா அவர் வந்து நியமிக்கல, அப்ப நியமிக்கிறது இருந்தது, தேர்தலில் நிக்க வச்சார்.
ம். தொண்ணூத்தி ஆறு அந்த
அதே தான் உதயநிதிக்கும் சட்ட சேப்பாக்க தொகுதியில் நிக்க வச்சார், வெற்றி பெற்றார், வர்றார்.
சேப்பாக்கத்துல நிக்க வச்சு.
சரி, பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க இப்படி ஒரு சோப்பலா இங்க கொண்டு வந்து வச்சிருக்கியான்னு கேட்கற மாதிரியா இருக்காரு. ஸ்டாலினை கண்டு நடுங்கிறியா நீ? அத்தனை சகல இது அதிகாரத்தையும் கையில வச்சுக்கிட்டு சர்வாதிகாரியா திரியிற ஒரு அமித்ஷாவை எதிர்த்துக்கிட்டு நிக்கிறாரு இல்லை? அந்த சனாதன கூட்டம் அத்தனையும் கையில வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாலும் அத்தனையும் ஒண்டி ஆளா நின்று திராவிட மாடல் சொல்லிக்கிட்டு வர்றாருல்ல. வா, இத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு நிக்கிறீங்களே. அபிமன்யுவை பார்த்து பயங்க பயந்த கூட்டம் மாதிரி தானே நீங்க இருக்கிறீங்க. அபிமன்யுங்கிறது ஒரு உதாரணம். அபிமன்யு செத்து போறாங்கிறது வேற விஷயம். இங்க இங்க வெற்றி பெறுகிற அபிமன்யு, சக்கர வியோ சனாதன வியோகத்தை உடச்சி எறிகிற அபிமன்யுவா ஸ்டாலினை நம்ம பார்க்குறோம். அதனால ஸ்டாலினை எனக்கு மாணவர் பருவத்திலிருந்தே தெரியும். தயாளமா அவனுடைய நாலு பசங்களும் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பசங்க. அது போக மூக்காமுத்து எனக்கு மிக நெருங்கியவர். அந்த குடும்பம் எனக்கு ரொம்ப பழக்கம்.
மூக்காமுத்து வந்து சிண்டிகேட் வங்கியில் வந்து கேஷியராக இருந்த வந்து பதவியில் உட்காந்துருந்தார். தெரியுமா உங்களுக்கு? ராயப்பேட்டா சிண்டிகேட் பேங்க்கில் வந்து கேஷியர் அவர். அதில் இருந்து அதை விட்டுட்டு தான் அரசியலுக்கு வந்தார். அது மாதிரி எல்லாமே எல்லா எல்லா பல இதுவுமே அவங்களுக்கெல்லாம் இருந்தது.
அந்த குவாலிட்டிஸோட தான் வந்திருக்காரு, தகுதியோட தான்.
அவங்களுக்கு அதெல்லாம் சில ப பயிற்சிகள் பெற்ற பிறகு தான் அவங்க வந்தாங்க.
ஆனா எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வரும்போது இப்ப எழுபத்தி மிசா மிசா கொடுமையை அனுபவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெறாங்க. எண்பத்தி ஏழு வரையும் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பதுல திமுக வெற்றி பெறுதுல, அப்ப வெற்றி பெற்றாலும் ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கல அவரு.
ஆக்கலாம் இல்லை. அப்போ அப்போ kalaignar திரும்பி வந்தார்.
ஏன் அது ஏன் ஆக்கல? ஆமா
kalaignar ஆக்டிவாக இருந்தவர் ஸ்டாலின் அவர் இது பண்ணி
இல்ல அமைச்சர் அப்ப பொன்முடியெல்லாம் அப்பதான் அமைச்சர் ஆகிறாரு.
இல்லை. அப்போ அப்போ வந்து அப்போ தான் அவர் வந்து ஸ்டாலின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குரூம் பண்ணிட்டு வர்றார்.
ம்
எம்எல்ஏ ஆக்கிட்டார். எம்எல்ஏ ஆக்கிட்டார்.
எம்ஜிஆர் ஆட்சியில ஒரு முறை போட்டிட்டு தோல்வியோ, எம்ஜிஆர் ஆட்சியிலையும் நிக்கிறார்.
அவர் ரெண்டு மூணு தடவை தோல்வி அடைஞ்சார். ஆயிரம் விளக்கு தொகுதியில் ரெண்டு மூணு தடவை தோ தோத்து போனார்.
ம் ஒரு முறை கே ஏ கிருஷ்ணசாமியுடைய என்னன்னு தெரியல.
ஆயிரம் விளக்கு தொகுதியில் நின்று தோத்து போனார்.
ம் ம் ம்
தோத்து போனார். ரெண்டு மூணு தடவை தோத்துருக்கார். அவர் ஒன்றும் அப்படியே ராஜபாட்டையில் வரல. தேர்தலை ஃபேஸ் பண்ணார். தோ வெற்றி தோல்வியெல்லாம் ரெண்டு இது பண்ணார். அவரை ஜெயலலிதா துரத்தி துரத்தி வேட்டையாடினார். அவருக்காக ஒரு சட்டம் கொண்டாங்க. எம்எல்ஏவும் இந்த மேயராகவும் ஒரு ஆள் இருக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பதவியை பிடிக்கிட்டு விட்டாங்க. அவருக்காகவே கொண்டு வந்த சட்டங்கள்லாம் வந்து அவர் அதெல்லாம் தாங்கிட்டு தான் வந்தார்.
ம் ம் ம்
பார்க்கலாம். அவர் வந்து போராடாமல் இருக்கல. எப்படி கலைஞருக்கு சிறைச்சாலை எப்படி வந்து ஒரு விளையாட்டு மைதானமாக இருந்ததோ அதே மாதிரி விளையாட்டு மைதானம் இன்னும் சொல்லப்போனால் கலைஞரோடு ஒருபடி அதிகமாகவே ஒரு தண்டனைகளை அனுபவிச்சிருக்கார்.
முதலமைச்சருங்கிற ஒரு இடத்துக்கு ஆ
அதனால சிறைச்சாலையை பாரதிதாசன் பாடத்தான் மாங்குயில் பூங்குடும் கோவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைத்திடும் ப சிறைச்சாலைன்னார். அந்த மாதிரி மாங்குயில் கோ கோவிடும் பூஞ்சோலையா ஸ்டாலின் எத்தனை தடவை போயிருக்கார்.
ம் ம் ஸோ அவர் எம்எல்ஏவா நின்னதா இருக்கட்டும், தோற்றதா இருக்கட்டும், வெற்றி பெற்ற போது ஆட்சியில் இருந்தாலும் அமைச்சர் பதவி கொடுக்காதா இருக்கட்டும், நிறுத்தி நிதானமா கிரவுண்டுக்கு வந்து பழக விட்டு தான் வந்திருக்காரு.
ஆமா,
ம்
பயிற்சி எடுத்துக்கிட்டே தான் வந்தார். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி எடுத்துக்கிட்டே வந்தார்.
ம் ஆமா.
எதிர்கட்சி தலைவராக இருந்தார், ஆளுங்கட்சி தலைவராக இருந்தார், அமைச்சர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி மேயரா பயிற்சி எடுத்துக்கிட்டார். எல்லாமே இருந்து எல்லாமே ப பயின்று தான் வந்தார்.
ம். இதுல கவனிக்க வேண்டியது வாரிசு அரசியலுங்கிற விமர்சனம் ஒரு பக்கம் வைக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு புறம் மூக்காளகிரிங்கிற மூத்தவர் இருக்கும்போது இவரை கொண்டு வந்ததுல அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? அண்ணனை தாண்டி இவருடைய சிறப்பான விஷயங்களை kalaignar பார்த்தாரா, இல்ல கலைஞரே ஸ்டாலின் தான் வரணும்னு நினைச்சாரா?
இது அது சொல்ல முடியாது. மு க அழகிரிக்கும் வந்து பதவி கொடுத்தார் kalaignar.
எம்பி, மதுரை எம்பியா இருந்தாங்க, தென்மண்டல அமைப்பு செயலாளராக இருந்தாரு.
இது அமைச்சராக இருந்தார்.
ஆமா, உரத்துறை இது.
அமைச்சராக இருந்தார். அவருக்கு அழகிரிக்கு அப்புறம் புரிஞ்சிருச்சு, இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு அவர் இறங்கி விட்டார்.
ம் ம்
இறங்கி விட்டார். அவங்களுக்குள்ளார சில காம்ப்ரமைஸ். அது முகலாய சாம்ராஜ்யத்தில் இருக்கிற அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த இதில் வந்து முகலாய சாம்ராஜ்யத்தில் பாபர், அக்பர், ஜஹாங்கீர் வரலும் தான் ஒரு ஒரு குழந்தையா பிறந்தவர்னு பிரச்சனை இல்லை. ஜஹாங்கீருக்கு அஞ்சு பசங்க பிறந்தாங்க. அதுக்கப்புறமே மூத்த மகன் வந்து அரசியலுக்கு வரவே இல்லை.
ஹுமாயூன் அக்பர் வரையும் பிரச்சனை இல்லை.
ஐயோ, ஜஹா அக்பர் வரலும் பிரச்சனை இல்லை, ஜஹாங்கீர் வரலும் பிரச்சனை இல்லை. ஜஹாங்கீருக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சாறு பசங்க பிறந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் கூட மூத்த இள இது வரலையே.
ஷாஜகான் அவுரங்கசீப் பிரச்சனை வந்துருச்சு.
எல்லாம் எல்லாமே ஷாஜகானுடைய கடைசி பையன் வந்து அவுரங்கசீப்.
ம்.
முதல் மகனை வந்து ஷாஜ இது அவுரங்கசீப் வந்து குஸ்ருன்னு பேர்.
ம்.
கண்ணை நோண்டி எடுத்துருன்னு சொல்லி இது பண்ண காப்பா தப்பிச்சாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ இங்கிலாந்து இதை பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா Alfred the Great, Mary Queen of ஸ்காட்ஸ்ன்னு பேர். அவளுடைய மகன் வந்து வர்றான். மேரியை வந்து ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவளை வந்து தலை வெட்டி கொண்டு போறான் ஹென்ரிங்கிற மன்னன். வாரிசுன்னு எடுத்தாக்கா இவ தான் இருக்கிறான், ஆல்ஃபிரட் தான் இருக்கிறான். ஆல்ஃபிரட்டுக்கு தான் பட்டம் கட்ட வேண்டி வருது. ஆல்ஃபிரட் வந்து ஒரு பிரெஞ்சு படகோட்டிக்கு பிறந்தவன். அங்கேயே மன்னர் வம்சம் அடிபட்டு போச்சு. அந்த ஆல்ஃபிரட் வந்து ப பதவிக்கு வந்தப்புறம் தன்னுடைய அம்மாவுக்கு வந்து ப புதைக்கப்பட்ட அந்த கல்லறையிலேருந்து எடுத்து அவளுக்குன்னு ஒரு கல்லறை கட்டி ஒரு அழகான சிற்பத்தோட வச்சு சவப்பட்டினா வச்சு அவன் பண்ணான். இதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு இருக்கிற அரச வம்சத்தில் எடுத்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு படகோட்டிக்கு ப பிறந்தவனுடைய மகனுடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு இருக்கிற இங்கிலாந்து ராஜா, இங்கிலாந்து மன்னர். இதெல்லாம் நிறைய இருக்குது, இதெல்லாம் நிறைய இருக்கு.
பிரெஞ்சு வரலாறு அப்படி இருக்கு. ம்.
யாருமே ஒரு மன்னனா வர்றதுக்கு முன்னாடி அவன் ஏதோ ஒரு ஏதோவாக இருந்து வந்தாங்க. மன்னர்கள் பிறக்கவில்லை, மன்னர்கள் ஆக்கப்பட்டார்கள், அப்புறம் வழி வழியா வந்துட்டாங்க. திறமை உள்ளவர்களாக இருந்தாங்க. நாயக்கர் வம்சத்துல கிருஷ்ணதேவராயன் மன்னருடைய மகன் இல்லை, மன்னருடைய தாசியா இருந்தவ, அந்த தோழியா இருந்தவ, அவர் உயிரை காப்பாத்துறாவோ. உயிரை காப்பாத்தினோடனே அவளை ராணியாக்கி கல்யாணம் பண்ணிக்கிறான் ராஜா. அவளுக்கு பிறந்தவன் தான் கிருஷ்ணதேவராயன். ஒரிஜினல் ராணிக்கு பிறந்த ரெண்டு மகன்களும் லாயக்கு இல்லை, இந்த பையன் பல்வேறு வகையில புத்திசாலியா இருக்கான்னு சொல்லிட்டு திம்மப்பர் திம்மராயருங்கிற ஒரு அந்த அமைச்சர் சொல்றாரு, அந்த இளவரசர்கள் லாயக்கப்பட மாட்டானுங்க, இவங்களை வச்சா தான் நடக்கணும். வச்சு அவரை வந்து உட்கார வச்சாங்க. உட்கார வச்சா கிருஷ்ணதேவராயன் ஹம்பியில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரலாம் நாட்டாண்டான். பெரிய சக்கரவர்த்தியா மாறினான், ப்ரூவ் பண்ணான். அதுக்கு பிறகு அவன் வந்து ராஜபாளையத்துல வந்து ஒரு பெண்ணை பார்த்து அவளை ஆண்டாள் கோயிலில் நடனம் ஆடிக்கிட்டு இருந்த ஒரு பெண்ணை ப க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறான். அவளும் ஒரு நடன மங்கை, தேவதாசி. ஒரு தேவதாசியினுடைய மகன் ஒரு தேவதாசியை கல்யாணம் பண்ணிட்டு அவனுக்கு பிறக்கிற குழந்தை தான் ராஜாவா வரணும்னு போது அந்த மகனை கொண்டுடுறாங்க. கிருஷ்ணதேவராயனுடைய வம்சம் இதாயிடுது. இப்படியெல்லாம் வரலாறுகள் இருக்குது, இப்படியெல்லாம் வரலாறு. கிருஷ்ணதேவராயன் வந்து ஓ உண்மையான இளவரசர்களை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவன். அவன் நிரூபிச்சான்.
நிரூபிக்கணும். பதவியில வர்றது பெரிய விஷயம் இல்லைங்க. அது அந்த பதவிக்கு தகுதியானவனா நீங்க மாத்திக்கிறது தான் உங்களுடைய சாமர்த்தியம். அதை இன்னைக்கு ஸ்டாலின் செஞ்சிருக்கிறார், உதயநிதி செய்யறார்.
அப்ப வெறுமனே இந்த வாரிசு அரசியலுங்கிறது துளி விமர்சனம் கிடையாது.
வாரிசு அரசியல் நீ உன் உன் கையாலாகத்தனத்தை நீ காட்டுற, உன்னை யாரும் வர வேணாம்னு சொன்னா நில்ல, எதிர்த்து நில்ல, வேண்டாம் இல்லையே.
ம். ம்.
இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை ஸ்டாலின் இருக்கிறத வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சொல்லிக்கிற மாதிரி எதிர்கட்சியெல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
எந்த தலைவனை எடுத்துக்கிறது?
ம்.
அது அதிர்ஷ்டம்னு சொல்றதா துரதிர்ஷ்டம்னு சொல்றதா எனக்கு தெரியல.
ம்.
ஸ்டாலின் வேணான்னு சொன்னாக்க யாரா நாக்க பார்த்தா வந்து பழனிசாமி நிற்கிறாரு, அண்ணாமலை நிற்கிறாரு, எச்சரா சப்பா விட்டுறா, ஐயோ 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 பயந்து நடுக்கிறோம் எதிர்கட்சியை பார்த்தா.
ம். ம். ம்.
இப்படி இருந்தா என்ன பண்றது? யார் மேல கோச்சுக்கிறது?
ம். ம். கண்டிப்பா. இதுல கலைஞருடைய மூத்த மகன் மூக்கா முத்துவை பற்றி நீங்க சொன்னீங்க. மூக்கா முத்து வந்து அரசியலுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு, சினிமாலையும் கொண்டு வரணும்னு நினைச்சு கலைஞர் தோத்து போயிட்டாரு, அப்படிதானே?
எதையுமே திணிக்க முடியாதுங்க.
திணிக்க முடியாது. அந்த திறமை இருந்தாதான் வர முடியும்.
திறமை இருந்தா தான் வரும். மூக்கா முத்துவனுடைய பா பாடுற அப்படியே சுய ஜெயராம குரல் அவருக்கு உண்டு.
ம்.
அற்புதமான பாடக்கூடிய நடிகர் அவர். அவரால் நடிக்க முடியும், தக்க வச்சுக்கலையே. அவருக்கு கலைஞர் மகன்கிற பேர் வந்து பாசிட்டிவா வருது, நெகட்டிவா வருது. அந்த பாசிட்டிவ்னால தான் அவர் உள்ள வர முடிஞ்சுது. அது அந்த நெகட்டிவ்னால தான் அவர் வந்து சினிமாவில் பரிமளிக்க முடியாம போச்சு. என்னதான் நான் எவ்வளோ பேசினாலும் என்ன சொல்றீங்க, முன்னாள் அமைச்சர் ராஜாராமுடைய தம்பின்றீங்க, இல்லை அந்த பேர் வருது இல்லை,
இது பாசிட்டிவாகவும் இருக்கு, பல நேரம் நெகட்டிவாகவும் இருக்கு. ஆ ஆ.
அவ்வளோதான்.
ம் ம். மு மூக்கா முத்துவை வந்து வாரிசா கொண்டு வர இது பண்ணும்போது மூக்கா முத்து கோஆப்ரேட் பண்ணல, அவரு
இல்லை இல்லை அவருக்கு சரியான முறையில் அந்த அதாவது சில தவறான விளம்பரங்கள் எம்ஜிஆருக்கு எகென்ஸ்டா வர்றாருங்கிற மாதிரி வந்து அன்னைக்கு எம்ஜிஆருடைய புகழ் உச்சியில் இருக்கிற நேரத்தில் அவருக்கு எகென்ஸ்டா வரியாங்கிறது அவருக்கு நெகட்டிவா மாறுச்சு, அவருக்கு அவருக்கு நெகட்டிவா மாறிச்சு.
வரல, சினிமாவும் வரல, அரசியலும் வரல. ம். மாடி விட்டு பிள்ளை அது என்ன படம் வரும்? ஆ ஆ.
அதான் மாறிச்சு. சில நல்ல படங்கள் நீதி த நீதியின் தராசு போன்ற படங்கள்லாம் அவர் அருமையாக ஆக்ட் பண்ணிருக்கார்.
ஆனா எம்ஜிஆர் தான் கிளாப் அடுக்கி வச்சு அவர் தொடங்கி வச்சு.
அப்பா பிள்ளையா பிள்ளை படத்துல அவர் தான் அப்புறம் கிளாப்பெல்லாம் அடிச்சு தொடங்கி வச்சார்.
ஆ ஆ.
எம்ஜிஆருக்கு எகென்ஸ்டா கொண்டு வர்றாருங்கிற ஒரு செய்தி பரவுனதால தான் மூக்கா முத்து வராமலே போனார்.
ம். அது உண்மை இல்லை. ஆனா
வந்திருக்கலாம், அந்த விளம்பரம் கொடுக்காம இருந்திருந்தா அவர் ஒரு நடிகராக அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்திருந்தாக்கா வந்திருக்கலாம்.
ம்
இவரே கதை வசனம் எழுதி இவரே அறிமுகப்படுத்தி திணிக்க பார்த்தாரு, ஏற்று ஏற்று ஸ்டாலின் அக்செப்ட் பண்ணவங்க மூக்கா முத்து அக்செப்ட் பண்ண
ம் ம். ஆனா ஸ்டாலினை தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ம் ம். அப்ப இது எதிர்கட்சிகள் வைக்கிற விமர்சனம் தான்.
அது எல்லாம் வேற என்ன, அவங்களுக்கு வேற பாயிண்ட் இல்லை.
ம். அதனால பிறப்பை வச்சு பேசுறது, வாரிசை வச்சு பேசுறது.
யா யார் இல்லை, அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா, அவருக்கு கிரிக்கெட்டுக்கு என்ன சம்பந்தம்? கிரிக்கெட் வாரிய தலைவரை எப்படி போட்ட நீ? ரொம்ப மூத்த ஒடுங்கு மூத்தவனாட்ட பேசுறீங்க. அவங்க கிட்ட வாரிசு அரசியல் இல்லையா?
அப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய செயல்பாடுகளை முதலமைச்சராக மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியாகவும் மேயராகவும் அதற்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினராக பல்வேறு விஷயங்களை தொடர்ச்சியாக அவர் அரசியல் களத்தில் இருந்து வந்தவர் அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் நீங்கள் முன்வைக்கிறீங்க. ஏன்னா உங்களை போன்றவர்கள் எல்லாரையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு ஒரு சரியான நபர் அப்படிங்கிற பார்க்கும்போது உங்களை தான் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினையும் தெரியும், kalaignar அவருடைய வாரிசாவும் தெரியும், சட்டமன்ற உறுப்பினராகவும் தெரியும், ஜெயலலிதாவோட மாணவனாகவும் தெரியும் உங்களுக்கு.
மாணவனாகவும் தெரியும்.
ஆ ஓகே ஓகே, அந்த காலத்திலே தெரியும்.
ஆமா, அவர் பள்ளி பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்துல தெரியும்.
பத்தாம் வகுப்பு பன்னெண்டு அந்த மாதிரி காலகத்திலே.
அப்பவே
ஆ ஆ இப்போ நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறப்பெல்லாம் அந்த நம்ம மாணவ நண்பர் காந்தராஜன் தெரியுமா அவருக்கு?
ஓ தெரியுமே, ஒரு தெரியுமே, எங்களோட வளர்ந்தவர் தானுங்க.
தெரியுமா? ஆ இல்லை, kantharaj தம்பி, இது ராஜாராம் தம்பின்னு தெரியறது விஷயம் கிடையாது.
செல்வம் அவருடைய சகோதரி கணவர் செல்வமும் நானும் கிளாஸ்மேட்டுங்க.
பர்சனல். ஓ ஓ ஓ
எங்களுக்கு அந்த தொடர்புலாம் இருக்குது இல்லை.
ஆ ஆ
எனக்கு kalaignar குடும்பம் எனக்கு ஒன்றும் ஒரு அந்நிய குடும்பமே கிடையாது.
ஆ
கலைஞரே என்ன பல விஷயங்களை என்னை கூப்பிட்டுருக்காரு.
ம் ம்
சில சமயங்களில் காலையில் ஆறு மணிக்கு சண்முகநாதன் எனக்கு ஃபோன் பண்ணுவார்.
ம்
உடனே வாங்க தலைவர் வர சொல்கிறாரு பாரு.
ம் ம்
நாங்கள் கிளம்புவேன். எங்கள் அண்ணன் கேட்பார், என்னங்கடா என்ன தெரியல தலைவர் கூப்பிடுறாரு போகிறேன்.
ம்
டே ஜாக்கிரதையாக உளறிவிட்டு வராதேம்பார். சில அரசியல் நிகழ்வுகளை பற்றி என்கிட்ட விசாரிப்பார்.
ம்
அப்போ அப்போ தான் வாக் போயிட்டு உள்ளே வருவார். அந்த டைமில் தொண்ணூறுகளில் அவர் முதலமைச்சராக இருக்கிற காலம்.
ம் தொண்ணூறுகள்லையா? ஆ ம் ம்
கூப்பிட்டு அனுப்புகிற ஆறு மணிக்கு நான் வர சொல்லி ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி காலையில் ஆறு மணிக்கு நான் போய் அங்கே நின்று நிற்பேன். அவன் சண்முகநாதன் சொல்லுவார், சொன்னால் சொன்ன டைமுக்கு வந்துடுறப்பா, சும்மா சொல்லக்கூடாதும்பாரு. அப்புறம் மேலே சொல்லுவார், அவன் வந்துட்டான் பாரு. எனக்கு சண்முகநாதன் நான் அவன் வந்தான் பேசுவார், அவன் வந்துட்டான் அப்படிம்பாரு. சரி அவனை அனுப்பு மேலே பாரு. போவேன். லுங்கி கட்டிக்கிட்டு பனியன் போட்டு இருப்பார், வாக் போட்டு வந்து ட்ரெஸ் மாற்றி. அவன் கேட்பார் சில அரசியல் நிகழ்வுகளுக்கு இது மாதிரி சொல்கிறாங்களே உனக்கு என்ன என்ன தகவல்? ஏன்னா பல இடங்களில் சுத்துறவங்கிற இது அவருக்கு தெரியும். எம்ஜிஆருக்கு அது தெரியும், சிவாஜிக்கு அது தெரியும். சிவாஜி அது அதனால தான் என் மேலே வந்து ஜெயலலிதா கிட்ட வந்து எங்கள் அண்ணனை கொண்டு போய் சேர்த்து விட்டதுக்கு சிவாஜி என் மேலே கடிஞ்சிக்கிட்டதை என்ன என்ன எப்படி திட்டினாருன்னா, ராஜாராம் பெரிய இடத்து பையன்டா, நீ ஊர் பொறுக்கி, நீ அவன் எப்படி வளர்ந்த பையன், அவனை கொண்டு போய் அவன் ஜெயலலிதா கிட்ட சேர்த்துருக்க, எப்படிடா சேர்த்தலாம்? நீ ஊர் பொறுக்கி, நீ எங்கேயோ போ, அவனை ஏன்டா கொண்டு போய் சேர்த்தன? கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாரு. ஐயோ நான் இல்லைங்க, டாய் நீ சொல்லிதான் அவன் போனாங்கிறாங்க. கண்ணா அப்படின்னா எங்க மூத்த அண்ணன் ஜெயிச்சல் முழிக்கிறாரு. அவன் ஒண்ணு டேய் நீ சுமார்றா அப்படின்ட்டாரு. கண்டபடி திட்டினாரு. அதே தான் எம்ஜிஆர். இப்போ சில விஷயங்களுக்கு எங்க அண்ணன் கிட்ட சொல்லும்போது சொல்றாரு, ராஜாராம் நீங்க போகாதீங்க, அவன் இருக்கான்ல அவனை அனுப்புங்க. பல விஷயங்கள் ஏதோ எல்லா தலைவர்களும் என்னை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் எனக்கு இதெல்லாம் வந்து இவ்வளவு நெருக்கம் இருந்து நான் வந்து மருத்துவம் படிக்கிறேங்கிறதுனால என் தந்தையார் சொன்னது டாக்டருக்கு படிக்கிற டாக்டருங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆயிரத்தி நூறு பேர்ல ஒருத்தன் நீ. அன்னைக்கு ஆயிரத்தி நூறு சீட்டு தான், அஞ்சு மெடிக்கல் காலேஜ் தான். அப்படிப்பட்ட ஒரு படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற நீ வந்து கண்ட இடத்துக்கு போய் மாட்டிக்காத, அரசியல் உனக்கு வேண்டான்ட்டார், சினிமா உனக்கு வேண்டான்ட்டார். அப்படித்தான் நான் வெளியில் வந்தேன். டாக்டர் தொழில் அதை விட பெருசு அப்படின்னு நினைச்சதுனால தான் அரசியல் அங்கே வரல. அண்ணாவெல்லாம் எங்களுக்கு முயற்சி பண்ணி கூட வராமல் போகிறதுக்கு காரணம், நானும் பெருமளவும் வராமல் போகிறதுக்கு காரணம், அதை விட உயர்வாக நாங்கள் மருத்துவ படிப்பை நினைச்சோம். அதான் காரணம். ஆனால் இதெல்லாம் வந்து ஸ்டாலினுடைய பள்ளி பருவத்திலிருந்து எனக்கு தெரியும்.
கண்டிப்பா. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் வேற யாருக்கும் கிடைக்காது. இப்போ நாங்கள்லாம் படித்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏ ஏன்னா எங்களுடைய வயது அப்படி. ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, kalaignar அவர்களாக இருந்தாலும் படித்து தெரிந்திருக்கணும் தான். சில அவருடைய கடைசி காலங்கள் சிலது நான் செய்தியாளராகவே பார்த்துருக்கேனே ஒழிய எனக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ரொம்ப அரிதினும் அரிதான சில நபர்களுக்கு தான் இருக்குது. அந்த விதத்தில் ஸ்டாலின் அவர்களுடைய பண்பு, பழக்க வழக்கம், நிர்வாகத்திறன், அரசியலில் அவர்களுடைய ஆளுமை, திராவிட இயக்க தன்மையிலிருந்து அவர் எந்த அளவுக்கு உறுதித்தன்மையுடன் இருக்கிறார் என்பதை பல விஷயங்களுடன் ஒப்பிட்டு நீங்கள் மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.